Hey hello, இன்றைக்கி குட்டி mini vlog பார்க்கலாமா? இன்றைக்கி எங்கே போகிறோம் தெரியுமா? மதுரை பைபாஸ் ரோட்டில் கல்லுப்பட்டிக்கு முன்னாலேயே இருக்கிற அருவா கோயிலுக்கு தான் போக போகிறோம். என்ன ஸ்பெஷல்னால், அங்கே இன்றைக்கி கருப்பசாமியோட சிலை வந்து புதுசாக வச்சதால் கெடா வெட்டி அன்னதானம் வந்து பண்ணுறாங்க. நாங்கள் சீக்கிரமாகவே போயிட்டோம். அப்போ தான் ஆளுங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் உட்காரலான்னு உட்காந்தாச்சு. அப்புறம் இந்த கோயிலுக்கு வந்து தனியாக ஸ்டாப்பிங்லாம் கிடையாது. ஏன்னா இது பைபாஸ் ரோட்டில் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் வந்து ஸ்டாப்பிங் கிடையாது. சில கல்லுப்பட்டி பஸ் மட்டும் நிற்கும். அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அபிஷேகம் எல்லாம் சிறப்பாக நடந்தது. அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஏங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாக்லேட் கேக்கு எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் என்னடா ஏதோ ஒரு நல்ல வாசனை வருதுன்னு பார்த்தா அந்த பக்கம் கறி தான் வந்துட்டு இருந்துச்சு. சரி வாங்க அங்கேயும் போய் பார்த்துடலான்னு அதையும் போய் வீடியோ எடுத்துகிட்டு. இங்கே எவ்வளோ பெரிய அருவா இருக்குன்னு பார்த்தீங்களா? அதனால தான் அந்த கோயிலுக்கு அருவா கோயில்னு பேர் வந்திருக்கும் போல். இந்த குதிரையும் கருப்பசாமியும் தான் புதுசாக கட்டியிருக்காங்க. அதுக்காக தான் அன்னதானம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ புதுசாக கட்டியிருக்க அந்த குதிரை முன்னாலேயும் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
இந்த தாத்தா யாருன்னே தெரியல, எங்கள் கூட அவர் வீடியோவில் நின்றுட்டே இருந்தார். நிறைய இடத்துல இல்லாத சாமி வந்து இங்கே இருக்குது. பட் என்னால் கேப்சர் பண்ண முடியலை. அதுக்குள்ளே வந்து பூஜை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே போயாச்சு. நம்ம போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். ஃபைனலி அன்னதானமும் கொடுத்தாங்க. கறி குழம்பும் சாதமும் தான் கொடுத்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடா விருந்தெல்லாம் முடிச்சிட்டு லாஸ்ட்டாக ஐஸ்கிரீமோடு முடிச்சுக்கிட்டோம். அந்த டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. டாட்டா பாய்.